ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆங்கில புத்தாண்டின் பொது பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம். அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிகப்பெரிய கிரகங்களான நான்கு கிரகங்களும் மாதாந்திர கிரகமான செவ்வாயும் பெயர்ச்சியாக இருக்கின்றது. செவ்வாய் ஏனென்றால் செவ்வாய் ஒன்றரை மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம். இந்த காலகட்டத்தில் ஆறு எட்டு மாதங்களுக்கு மேலாக அவர் கடகத்திலே நீசமாக இருக்கின்றார். அவர் ஏழாம் தேதி ஜூன் மாதம் வரை அவர் கடகத்திலே நீசமாக தான் இருப்பார். அவரையும் சேர்த்து கொண்டால் ஐந்து கிரகங்கள் பயிற்சியாக இருக்கின்றது. மிக பெரிய கிரகமான சனி பயிற்சி. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கின்றார் இருபத்தொம்போது மூன்று அன்று. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வருகின்றார் பதினைந்து ஐந்து அன்று. ராகு கேதுக்கள், ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகின்றார் முப்பத்தொன்று ஐந்து அன்று. அதே நேரத்தில் கேது பகவானும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வருகின்றார். இப்படிப்பட்ட கிரக பயிற்சிகளெல்லாம் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை சொல்லியிருக்கின்றோம். இந்த கிரக பயிற்சிகளெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். தீபாவளியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் கிறிஸ்துமஸ், ரம்ஜான் என்றாலும் அந்தந்த மதத்துக்காரர்கள் தான் அதை ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள். ஆனால் வருடம் ஆங்கில புத்தாண்டு என்பதை எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் மதம், ஜாதி, நாடு என்று அனைத்தையும் கடந்து ஆவலாக தனது வாழ்வில் இந்த வருடமாவது வெற்றி வராதா, நிம்மதி வராதா, நோய் வரா நோய் நீங்காதா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்காதா, பொருளாதாரத்தில் உயர்வு அடையாதா, கடன்கள் அடைபடாதா என்று ஆயிரம் கனவுகளோடும் மனிதன் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றான். உலகமே எதிர்பார்க்கக்கூடியதுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு பலன். தமக்கு தமக்கு எப்படி இருக்கும், தமக்கு எப்படி இருக்கும் என்று கடந்த காலத்தில் தான் சரியா அமையவில்லை, வருங்காலத்தில் அது சரியா அமையுமா என்பதும், கடந்த காலத்தில் கடைந்த வெற்றியை இந்த வருடமும் நாம் தக்க வைத்துக் கொள்ளுமா என்றும், இப்படி பலவிதமான கனவுகள் ஒட்டுமொத்தமான ஜன சமுத்திரமே எதிர்பார்க்கக்கூடியதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். யா எந்த விதமான வேற்றுமையும் இல்லாமல் அந்த இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஒட்டுமொத்தமான மக்களும் மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றார்கள். விடியற் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அவரவர் வழக்கப்படி கோயிலுக்கு செல்வது, ஹோட்டலுக்கு செல்வது, திரையரங்களுக்கு செல்வது, ஜாலியாக சுற்றுலா செல்வது என்று அன்றைய பொழுது சென்டிமெண்ட்டாக நல்லபடியாக அமைந்தால் வருடம் முழுக்கும் நல்லபடியாக அமையும் என்பதை மனப்பூர்வமாக நம்புகிறார்கள். கோபமாக இருப்பவர்கள் கூட யாரையும் அன்று திட்டுவதில்லை. சந்தோஷமாக இன்றைய நாள் கழிய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் இதை நடைமுறையில் அவன் நடக்கின்றான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் நம்பிக்கையோடு எதிர்பார்ப்பதுதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். ஆக அந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமான பல கிரகங்கள் இந்த வருடம் பயிற்சியாகி இருக்கிறது. அதையும் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். கும்பராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். உங்களுக்கு மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டம் வரக்கூடிய ஆண்டுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு. காரணம், இவ்வளவு நாட்கள் கடந்த ஐந்து வருடங்களாக, குறிப்பாக கடந்த இரண்டரை ஆண்டு ஆண்டுகளாக ஜென்மத்தில் இருந்த சனி பகவான் உங்களுடைய ராசியை விட்டு ரெண்டிற்கு செல்கின்றார். இதுவே மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். அது மட்டும் இல்லாமல் சனி பயிற்சி இருபத்தொம்போது மூன்று அன்று நடக்கின்றது. குரு பகவானுடைய பயிற்சி இருபத் பதினைந்து ஐந்து அன்று நான்கில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு சென்று உங்களுடைய ராசியை பூர்ணமாக பார்க்க இருக்கின்றார். மிகப்பெரிய யோகம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு ரொம்ப நீண்ட இட நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை தழுவ இருக்கின்றது. முப்பத்தொன்று ஐந்து அன்று ப ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கும், எட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் ஏழுக்கும் வருவார். ராகு பகவான் சனிக்கு பதில் ராகு பகவான் வந்து விடுகின்றாரே, எங்களுக்கு நன்மை கிடைக்குமா என்கின்ற கேள்வி வருவது நியாயம்தான். ஆனால் ஜென்மத்திலே இருந்த சனி பகவானை குரு பகவான் பார்க்கவில்லை. ஆனால் ஜென்மத்திலே வரக்கூடிய ராகு பகவானை ஐந்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் பூர்ணமான பார்வை செய்வார். அதனால் சகல விதமான நன்மைகளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கப் போவது என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் ஏழாம் தேதி ஆறாம் மாதம் வரை ஆறில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் ஒரு சில சுப விரயங்களும் சுப ஒரு சில நல்ல விஷயங்களையும் ஒரு சில வெற்றிகளும் உங்களுக்கு கட்டாயம் தருவார் என்பதையும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆக சனி பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் குறிப்பாக குரு பகவானுடைய பயிற்சியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கும்பராசிக்காரர்களை மிக பெரிய அளவிலே வளர்ச்சி பாதையில் இட்டுக்கொண்டு செல்லப்போகிறது என்பது தெளிவு. ஜென்மத்திலே இருந்த சனி பகவான் பலருக்கு பலவிதமான சங்கடங்களையும் கஷ்டங்களையும் அனுபவங்களையும், நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று, உடல் நலிவு என்ன, பணம் என்னால், சமுதாயம் என்ன என்று பலவிதமான அனுபவங்களையும் கொடுத்திருக்கிறது. இந்த அனுபவங்கள் உங்களுக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட இன்னும் முப்பது ஆண்டுகள் ஆகும். அதனால் இந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் யாரிடத்தில் நடந்து கொள்ளலாம் என்ற மிக மிக நுணுக்கமான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்கனவே கும்பராசிக்காரர்கள் மற்ற தான் தான் உங்களுடைய அறிவுரை தங்களுக்கு உதவுகிறதோ இல்லையோ மற்றவர்களுக்கு மிக மிக அற்புதமாக உதவும் என்பதை அனுபவபூர்வமாக நாம் பார்த்திருக்கின்றோம். இனி அந்த அனுபவங்கள் உங்களுக்கே உதவக்கூடிய வகையிலே கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆகக்கூடிய கிரக பயிற்சிகள் மூலமாக உங்களுக்கு வளமான வாழ்வும் எதிர்காலமும் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. இன்னும் இரண்டரை ஆண்டுகள் சனி பகவான் ரெண்டிலே இருப்பாரே என்று நீங்கள் நினைக்கலாம். அது குரு பகவானுடைய வீடு என்பதனால் இனி போகக்கூடிய காலத்தில் உங்களுக்கு பெரிதாக சங்கடங்களும் கடந்த காலத்தில் ஏற்பட்ட போல் துன்பங்களும் நிச்சயமாக வராது என்பது தெளிவு. ஆக இந்த பயிற்சியை உங்களுக்கு மாபெரும் விடுதலை எழுபத்தஞ்சு சதவீதம் நீங்கள் வெளியே வந்துவிட்டீர்கள் என்பதே அதனுடைய அர்த்தம். மீதி இருபத்தைந்து சதவீதத்திற்கு குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கும் ராசியிலே இருக்கக்கூடிய ராகுக்கும் கிடைப்பதினால் தெய்வ அருள் பூர்ணமாக இருக்கிறதே என்றுதான் அர்த்தமாகும். அதனால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் முதல் பெரியவர்கள் வரை அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் கும்பராசிக்காரர்களுக்கு விசேஷமான பலன்கள் காத்திருக்கிறது. அது எப்படி என்பதை முறையாக பார்ப்போம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் இனி கல்வியில் தங்கு தடையில்லாமல் படித்து தனது சாதனையை படைக்கலாம். இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் பருவ வயதில் இருப்பவர்களுக்கு அற்புதமான முறையில் இந்த ஆண்டு திருமணம், அதுவும் வருட பிற்பகுதியில் திருமண யோகமும் குழந்தை பாக்கியமும் அற்புதமாக கிடைக்கும். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும், வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு பூர்ணமான அதற்குண்டான அதிர்ஷ்டம் உங்களை கை கொடுக்கும். தொழிலதிபர்களுக்கு மிக பெரிய அளவிலே கடந்த காலத்தில் எவ்வளவோ சோதனைகள், வேதனைகள், பலர் இழுத்து மூடக்கூடிய அளவுக்கு கூட வந்துவிட்டீர்கள். அவர்களெல்லாம் திரும்பியும் ஓப்பன் த்ரீ ஓப்பன் செய்து திரும்பி மறுபடியும் அந்த தொழிலை தொடங்கி உங்களுடைய பழைய உச்சிக்கு, பழைய இடத்திற்கு எல்லையை நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக பிரகாசமாக இருக்கிறது. பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிக பெரிய அளவிலே குழந்தை பாக்கியம் குடி கிடைக்கும். குறிப்பாக ஆண் குழந்தைகள், ஆண் குழந்தையை வேண்டி இருப்பவர்களுக்கு ஆண் குழந்தைகள் பிறக்கும். உங்களுடைய ராசி பிரகாரம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரர்கள் பெரிய அளவிலே வளர்ச்சியை கட்டாயம் அடைவார்கள். தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மாதம், குறிப்பாக வருட பிற்பகுதியில் காத்திருக்கிறது. எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறும். நீங்கள் வருக வருக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டே வருக வருக என்று வரவேற்க காத்திருக்கலாம். அதே வேளையில் உங்களுடைய ஜென்ம சனி முடிந்துவிட்டாலும் முழுமையாக ஏழரை சனி முடியவில்லை, ரெண்டிலே சனி பகவான் இருக்கிறார் என்பதனால் பண விஷயத்தில் நிச்சயமாக நீங்கள் நூறு சதவீதம் எச்சரிக்கையாக இருங்கள். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, கொடுத்தால் காப்பாற்ற முடியாது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள்லாம் இனி நடக்க ஆரம்பிக்கும். இருந்தாலும் குடும்ப ரகசியத்தை அடுத்த ஒரு இடத்தில் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. ஒரு சில விஷயங்கள் உங்களுடைய கடந்த காலத்தினுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி அதை பெரிதாக ஆக்கிவிடுவார்கள். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்களெல்லாம் வரும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பொருளாதாரத்திலும் சரி, உடல் ஆரோக்கியத்திலும் சரி, குடும்ப சந்தோஷத்திலும் சரி, சுப நிகழ்ச்சிகளும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வருட பிற்பகுதியில் கும்பராசிக்காரர்கள் யோகமாகவும் நலமாகவும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தின் அமைப்பிலும் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும் என்பதை நம்பலாம். கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களும் பலவிதமான மனிதர்களை நீங்கள் பார்த்து ஏமாற்றியதும் ஏமாறுந்ததும் உடல் உழைப்பு வீணாக ஆனதும் காலம் விரயமாக ஆனதும் எல்லாம் நினைத்து நீங்கள் கண்ணீர் விடாதீர்கள். அந்த கண்ணீரெல்லாம் இனி ஆனந்த கண்ணீராக வரக்கூடிய வாய்ப்புகள் இறைவன் நிச்சயமாக உங்களுக்கு தருவான் என்பது தெளிவு. ஆக வரக்கூடிய காலத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய குடும்ப ரகசியத்தையும் மட்டும் வேறு மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளாமல், யாருக்கும் வாக்குறுதியை கொடுக்காமல், பண விஷயத்தில் நூறு சதவீதம் எச்சரிக்கையாக இருந்து உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் தான் என்பதை என்ற எண்ணத்தோடு ஏற்கனவே நீங்கள் கடினமான உழைப்பாளிகள். நீங்கள் உழைக்க ஆரம்பித்தால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிற்பகுதியில் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் சனி பகவானும் குரு பகவானும் ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் குருவினுடைய பார்வையாலும் பூர்ணமாக நிறைவேற்றுவார். உங்களுடைய வாழ்க்கை பயணம் வெற்றியை நோக்கி செல்லும். தொட்டதெல்லாம் வெற்றியாகவும் ஆகும் என்பது தெளிவு. அதற்கு அடிப்படை காரணம் ஐந்திலே வந்திருக்கக்கூடிய ரெண்டு பதினொன்று கூடிய குரு பகவான் வெற்றி ஸ்தானத்தை பதினோராம் வீட்டை பார்க்கின்றார். அதனால் கடந்த கால தோல்விகள் இனி வரக்கூடிய காலத்தில் அத்தனையும் வெற்றியாக அமையும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு பூர்ணமாக நீங்கள் உழையுங்கள். உழைப்பு, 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 அதனுடைய பிரதிபலிப்பு மிக பெரிய வெற்றி, வெற்றி, வெற்றி என்று நிச்சயமாக உங்களை வரவேற்க கட்டாயம் காத்திருக்கிறது. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச்சில் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தொடர்ந்து வருடம் முழுக்க ஏற்பட படிப்படியாக ஏற்பட இருக்கிறது. குறிப்பாக குரு பயிற்சிக்கு பிறகு பதினைந்து ஐந்துக்கு பிறகு மிக பெரிய அளவிலே வாழ்வும் வளங்களும் நிச்சயமாக உங்களை முன்னேற்றமான பாதையில் கட்டாயம் சென்று சொல்லும். அதில் உங்களுடைய வயதில் முதலில் சொன்னது போல வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக அடைவீர்கள் என்பது தெளிவு. இதில் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் எந்த விதமான கனவுகளாக இருந்தாலும் நிச்சயமாக அதை நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் பூர்ணமாக உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டே வருக வருக என்று நீங்கள் தாராளமாக வரவேற்று மகிழலாம் என்பதே கும்பராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் சொல்கின்ற விசேஷமான பலன்களாகும்.